ஓம் சாந்தி. உலகத்துல மனிதர்கள்ல சிலர் அறிஞர்கள், பேரறிஞர்கள், சிந்தனையாளர்கள் என்றும் மகான் என்றும் சிலரை நம்ம வந்து சொல்றோம். இந்த மனிதர்கள்ல சிந்தனையாளர்கள், பேச்சாளர்கள், மேலும் செயல் வீரர்கள், இப்படி மூணு விதமாக வந்து சொல்லலாம். நம்ம ஒரு விஷயத்தை நம்ம சிந்திக்கிறோம், அதற்கப்புறமா நம்ம வந்து பேசுகிறோம், அதுக்கப்புறமா செயல்படுத்துகிறோம். எண்ணம், சொல், செயல் அப்படின்னு இந்த மூன்று விஷயத்தை நம்ம வந்து சொல்லுவோம். நல்ல நல்ல ஒரு எண்ணங்களை, நல்ல நல்ல சிந்தனைகளை கேட்கும் பொழுது, பலர் சொல்றதை நம்ம வந்து கேட்கும் பொழுது, ஆஹா, எவ்வளவு அற்புதமான சிந்தனை, அற்புதமான சிந்தனையாளர், இவருடைய எழுத்துக்களை வந்து பாருங்க, என்ன அற்புதமான சிந்தனை அவருக்கு இருக்கின்றது அப்படின்னு அவருடைய சிந்தனையை நாம் பாராட்டுகின்றோம். சிலர் அந்த கருத்துக்களை மிக அழகாக எடுத்து சொல்பவர்களாக இருப்பார்கள். அவருடைய பேச்சை வந்து கேட்கும் பொழுது, ஆஹா, இவர்கள் எவ்வளவு அழகாக பேசுகிறார்கள், எவ்வளவு அற்புதமாக கருத்துக்களை வெளிப்படுத்துகிறார்கள், அற்புதமான பேச்சாளர் அப்படின்னு அந்த பேச்சு திறமையை நாம் ரசிக்கிறோம், சந்தோஷப்படுகிறோம், அவரை நாம் பாராட்டுகின்றோம். ஆனால் அது எல்லாத்தையும் விட மகான் அப்படின்னு நம்ம யாருக்கு நம்ம பெயர் சூட்டுகின்றோம்? சான்றோன் அப்படின்னு நம்ம சொல்றோம். மகான், இவர் பெரிய மகான் அப்படின்னு எதை வைத்து நாம் கூறுகின்றோம் என்றால், அந்த நல்ல சிந்தனையை, நல்ல கருத்துக்களை தன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தியவர்களைத்தான் நாம் மகான் என்று நாம் கூறுகின்றோம், மகாத்மா என்று நாம் கூறுகின்றோம். ஒரு முறை புத்தர் ஊர் ஊராக சென்று சொற்பொழிவு ஆற்றி வரும்பொழுது ஒரு கிராமத்தில் தங்கியிருந்து சொற்பொழிவு செய்தார். ஒரு மாத காலம் அந்த சொற்பொழிவு செய்தார். அப்ப அந்த கிராம மக்கள் அனைவருமே ஒன்று கூடி அந்த தினசரி அந்த மாலை அந்த சொற்பொழிவை கேட்பாங்க. அந்த சொற்பொழிவு கேட்கும் பொழுது அந்த கூட்டத்தில் முன்னால ஒரு விவசாயி உட்கார்ந்து ரொம்ப ஆர்வமா வந்து கேட்பார். ரொம்பவும் புத்தர் மேல அந்த ஒரு பக்தியோட மிகவும் ஸ்ரத்தையோட அந்த சொற்பொழிவை கேட்பாரு. எல்லாருக்கும் முன்னால அவர் முன்கூட்டியே வந்து அமர்ந்து ரொம்பவும் ஆர்வத்தோட அவர் வந்து கேட்பார். அதை பார்த்து பலரும் வந்து, ஆஹா, இவன் எவ்வளவு ஒரு பயபக்தியோட அவன் இந்த சொற்பொழிவை கேட்கறான், அப்படின்னு பாராட்டக்கூடியவர்களும் இருந்தார்கள். ஒரு சிலர் அவனை பார்த்து பொறாமைப்படுபவர்களும் இருந்தார்கள். ஏனென்றால் அவன் முன்னால இருந்தான், புத்தருடைய பார்வையும் பட்டது, அவருடைய புன்னகையும் அவருடைய ஆசீர்வாதமும் அவருடைய கருத்துக்களையும் முன்னின்று கேட்கக்கூடிய அந்த ஒரு பாக்கியம் அவனுக்கு கிடைத்தது. ஆகவே எல்லாருடைய பார்வையிலையும் அவன் வந்தான். அப்படியே போய்கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் சிறப்பு சொற்பொழிவு ஒன்று ஏற்பாடு செய்து செய்யப்பட்டிருந்தது. அந்த சிறப்பு சொற்பொழிவிற்கு எல்லாரும் மக்கள் வந்து கூடிட்டாங்க. அந்த ஒரு குறிப்பிட்ட விவசாயியை மட்டும் காணோம். அப்ப எல்லாரும் பேசினாங்க, பாருங்க அவனுடைய பக்தி என்னாச்சுன்னு, இன்னைக்கு விசேஷமா ஒரு சொற்பொழிவு இருக்குன்னு தெரிஞ்சும் கூட அவன் வந்து வரவே இல்லை. அவனுக்கு எல்லாரும் பாராட்டி பாராட்டி அவனுக்கு ரொம்ப தலைகணம் அதிகம் ஆயிடுச்சு அப்படின்னு பலவிதமான ஒரு பேச்சுக்கள் வந்ததுங்க. அவனை திட்ட ஆரம்பித்தார்கள், அவனை நிந்தனை செய்ய ஆரம்பித்தார்கள். பொறாமையில் இருந்தவங்க இதுதான் வாய்ப்புன்னு அவன் மேல இன்னும் அவதூறு பேச ஆரம்பித்தார்கள். இவ்வாறு அந்த கூட்டத்தில் நடந்து கொண்டிருந்தது. பிறகு புத்தர் வந்தார். அவருக்கும் இந்த ஒரு பேச்சுக்கள்லாம் காதுல விழுந்தது. அவர் கண்டுகொள்ளவில்லை. அவர் தன்னுடைய சொற்பொழிவை முடித்துவிட்டு அவர் சென்று விட்டார். பிறகு அடுத்த நாள் அந்த விவசாயி வரவே புத்தர் கேட்டார், நீ ஏன் நேத்திக்கு வரல? அப்ப அந்த விவசாயி வந்து சொன்னா, என்னுடைய மாட்டுத் தொழுவத்துல இருந்த ஒரு எருமை உடல்நிலை சரியில்லாம போயிடுச்சு. அதற்காக நான் வந்து என்னுடைய கை வைத்தியம் நான் வந்து பார்த்தேன். அப்பவும் அது வந்து பலன் அளிக்கல. ஆகவே நான் வந்து டவுன்ல இருந்த அந்த ஒரு மருத்துவரிடம் அந்த நான் எருமையை நான் வந்து கொண்டு சென்று அதற்கு வந்து வைத்தியம் பார்க்க வேண்டிய ஆயிடுச்சு. நான் கூடவே இருந்து அதை நான் வந்து வைத்தியம் பார்க்க வேண்டி இருந்தது. இப்பொழுது அந்த எருமைக்கு உடல்நிலை பரவாயில்ல, நல்ல ஒரு தேறி இருக்கு. சொற்பொழிவு நான் அடுத்த நாள் கூட நான் கேட்டுக்கலாம். ஆனா இந்த எருமையினுடைய அந்த உடல்நிலையை நான் அப்படியே நான் வந்து கண்டுகொள்ளாமல் விட முடியாதல்லவா, அந்த உயிரை நான் வந்து காப்பாற்ற வேண்டும் அல்லவா அப்படின்னு அந்த விவசாயி சொன்னான். அதை புத்தர் பாராட்டினார். பிறகு அன்றைய சொற்பொழிவில் அவர் அனைத்து மக்களுக்கும் அந்த விவசாயினுடைய அந்த அற்புத செயலை, அவனுடைய உயரிய அந்த கருணையினுடைய அந்த ஒரு செயலை அவர் பாராட்டி கூறினார். இதனால் தான் அவன் நேற்று வரவில்லை என்றும் அவர் கூறினார். மேலும் அவர் கூறினார், கருத்துக்களை கேட்பது மட்டும் உயர்ந்த விஷயம் அல்ல, அதை கேட்டு மகிழ்ச்சி அடைவது மட்டும் பெரிய விஷயம் அல்ல. ஆனால் இந்த உயர்ந்த கருத்துக்களை யார் செயலில் கொண்டு வருகிறார்களோ இந்த சொற்பொழிவை யார் நடைமுறைப்படுத்துகின்றார்களோ அவர்களை கண்டு நான் பெருமைப்படுகின்றேன் அப்படின்னு சொன்னாராம். ஆகவே நாம் நல்ல நல்ல கருத்துக்களை நாம் கேட்பது சிந்திப்பதோடு மட்டுமல்லாமல் அதை நடைமுறையில் கொண்டு வரும்பொழுதுதான் அந்த மகான் என்று அந்த மகான் தன்மையை நாம் அடைகின்றோம். ஆகவே நாம சிந்திச்சு பார்ப்போம், நாம கருத்துக்களை பரிமாறியும் பார்ப்போம். எவ்வளவு தூரம் நாம் அந்த கருத்துக்களை, நான் பேசக்கூடிய சிந்திக்கக்கூடிய கருத்துக்களை நான் நடைமுறையில் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை சற்று நாம சோதனை செய்து பார்க்கலாம் தானே. அந்த சோதனை அப்படிங்கிறது, சோதனை செய்து பார்க்கிறது கூட ஒரு அற்புதமான ஒரு குணம்தான். பல நேரத்துல நாம் அந்த சோதிக்கிறது கிடையாது. ஆகவே அந்த சோதிப்பதற்கான ஒரு அற்புதமான ஒரு வழிமுறை தான் தியானம்ங்கிறது. தியானத்துல அமரும் பொழுது அந்த அமைதியான அந்த ஒரு மௌனத்துல தன்னைத்தானே நன்கு பார்த்து கொள்ள முடியும். நான் என்னுடைய செயல், என்னுடைய செயல்பாடு எப்படி இருக்கின்றது, என்னுடைய நடவடிக்கை எப்படி இருக்கின்றது, பிறர் இவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம் இல்லையா? அப்ப அதே போல நான் நடந்து கொள்கிறேனா, என்னுடைய நடவடிக்கை செயல்பாடு எப்படி இருக்கின்றது, நான் சிந்திப்பது பேசுவதும் செயல்படுத்துவதும் ஒன்றாக இருக்கின்றதா என்று கொஞ்சம் நம்ம வந்து சிந்திச்சு பார்க்கலாம் தானே, சோதிச்சு பார்க்கலாம் தானே. அப்படி அந்த ஒரு சிறிய அந்த ஒரு சோதனையில ஒரு பெரிய மாற்றம் வரும், அவசியம் நம்ம வாழ்க்கையில உயர்வு வந்து வரும் அதன் மூலமாக. ஆகவே நாம் எண்ணம், சொல், செயல் இந்த மூன்றையுமே ஒருங்கிணைக்க இந்த அரிய ஒரு பயிற்சியான தியானம் செய்யறதுக்கு ஒவ்வொருத்தருமே கற்றுக்கொள்ளணும், அதை செய்யவும் செய்யணும் அப்படிங்கிறத வந்து கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.